Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் D7. இன்றைக்கி நம்ம எங்கே போக போகிறோம் பார்த்தீங்கன்னா, வேலூர் மாவட்டம் ஊசூர்லேருந்து 5 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள athiyur கலங்கமேடு காப்புக்காட்டு பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா அழகான அற்புதமான காலபைரவர் கோயில் இருக்குங்க. ஸோ நம்ம அங்கே தான் நம்ம போக போகிறோம். ஃபர்ஸ்ட் பர்சன் பாயிண்ட் ஆஃப் இருக்க போது நீங்களே நேரில் போய் பார்த்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்க போது. வாங்க வீடியோக்குள்ள போகல, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஸ்லோவாக போய்க்கலாம். Okay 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 friends, இங்கே பாருங்கள். இப்போ காலபைரவர் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கூட துணையாக வராரு போல இருக்குது. ஸோ நம்ம இப்போ போக போகிறதுமே வந்து பார்த்திங்கன்னா காலபைரவர் கோயிலுக்கு தான். அங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக ஓடி வராரு பாருங்களேன் காலபைரவர். உங்களுக்கு தெரியுதுங்களா பாருங்கள். கிட்ட வர வர வந்துட்டாருங்க காலபைரவர். My favourite Kala Bhairavar வந்து இங்கே பாருங்க வந்துட்டார். எப்போவுமே சரி காலபைரவர் நம்மளுக்கு கூடவே துணையாக வருவார். சேர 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 இங்கே பாருங்க. சேர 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 சேர. இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா கீழே எப்பவுமே விநாயகரை வணங்கிட்டு போகலாம், ஓகேங்களா? ஸோ கீழே வந்து பார்த்திங்கன்னா இங்கே விநாயகர் இருக்கார். நம்ம விநாயகரை தரிசிச்சுட்டு அப்படியே நம்ம போய் போகலாம் காலபைரவர் பார்க்க. ஃப்ரெண்ட்ஸ், விநாயகரை வந்து பார்த்திங்கன்னா ஸோ தொடக்கத்தில் வந்து தரிசிச்சாச்சு. காலபைரவரும் பார்த்துருப்பீங்க. ஸோ நம்ம கூட துணைக்கு வந்திருக்காரு. எங்களுக்கு முன்னாடியே போயிட்டார் அவர் காலபைரவர். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த ரூட்டு தான். ஸோ இந்த ரூட்டில் தான் நம்ம போக போகிறோம். லெஃப்ட் சைடில் வந்து பார்த்திங்கன்னா சோளம் இருக்குது. ஸோ சுவாமி ஸோ ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா காட்டுக்குள்ளே தான் இருக்குது காலபைரவர் கோயில் வந்து இங்கே ஃபுல்லாக. ஆனால் எவ்வளோ தூரம் இருக்குன்னு தெரியல. ஸோ நம்ம அப்படியே போயிட்டே இருக்கோம். இந்த லொக்கேஷன் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். லைவ் லொக்கேஷன் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எங்களுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா காலபைரவர் போயிருக்காரு. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா லத்தேரியில் ஃப்ரெண்ட்ஸ் காலபைரவர் கோயில் அங்கேயுமே எங்களுக்கு கூடவே துணைக்கு வந்தாருன்னா பாருங்கள். உங்களுக்கு நான் அந்த நீங்கள் காட்சியை பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்மளோட சேனலில் கொடுத்துருக்கேன். நான் கார்டில் கொடுக்குறேன், ஓகேங்களா? நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்களுக்கு கூட வந்து பார்த்திங்கன்னா 2 பேர் வந்திருக்காங்க. ஸோ கோயிலெலாம் திறந்து பூஜை வந்து பண்ணி காட்டுறதுக்காக அங்கே இருக்காங்க 2 பேர் வந்து. நான் சொன்னேன் இல்லையா காலபைரவர் நம்ம கூடயே துணைக்கு வந்திருக்காருன்ட்டு. அங்கே வரேங்க, அவர் தாங்க. இன்னொரு காலபைரவர் இங்கே இருக்கிறார் போல இருக்குது. 2 காலபைரவர் வரங்க.
அழகாக உட்காந்துட்டு இருக்காங்க. இங்கே ஒருத்தர், அங்கே ஒருத்தர் காலபைரவர். இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், விமானம். இங்கே பாருங்க, லட்சுமி இருக்காங்க. காலபைரவர் ரொம்பவே அற்புதமாக இருக்கார். ஆகாயலிங்கம், நந்திகேஸ்வரர் இருக்காருங்க இங்கே. ஆகாயலிங்கம், நந்திகேஸ்வரர். bhairavar பார்க்கறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே சூலம் இருக்குது. இங்கே பாருங்கள் bhairavar, சொர்ண அக்ஷண bhairavar. ஒரு அற்புதமான காட்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா காலபைரவர் கோயிலுங்க. இங்கே பாருங்க, ரொம்பவே அற்புதமாக இருக்குது. பைரவரோட விமானம். முருகர் பார்த்தீங்களா ராஜ அலங்காரத்தோடு இருக்காருங்க. ரொம்பவே அற்புதமாக இருக்குது. சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா மலை தாங்க, காட்டுக்குள்ளே இருக்குது காலபைரவர் கோயில் வந்து. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக வந்து மலை தான்.
ரொம்ப அழகாக இருக்குங்க கோவில். விமானத்தில் பாருங்கள், விமானத்தை சுற்றி வந்து சுதை சிற்பம் இருக்குது. ராஜ அலங்காரத்தோட முருகர் இருக்கார் பாருங்களேன். சிவபெருமான். கோவில் கூடாரத்துக்குள்ளே ஸோ பூமியிலேருந்து எடுக்கப்பட்டிருக்க கல்வெட்டு. எத்தனை வருஷத்துக்கு பழமையானதுன்னு தெரியல கல்வெட்டு. ஸோ இங்கே வந்து சரியாக தெரியல பாருங்களேன் என்ன லெட்டர் இருக்குன்ட்டு.
ஓம் காலபைரவா போற்றி. நாங்கள் வேலூர் காலபைரவர் கோயில் இருக்குது. எங்கள் வேலூர் மாவட்டம் ussoor அடுத்த athiyur கலங்கமேடு காப்பு காட்டு பகுதியில் ஸ்ரீ காலபைரவர் கோயில் அமைந்திருக்குங்க. இங்கே வந்து வேலூர் மாவட்டத்திலேருந்து ஊசூர்லேருந்து 5 கிலோமீட்டர் athiyur அடுத்த கலங்கமேடு காப்பு காட்டு பகுதியில் மலை காட்டுப்பகுதியில் அமைந்திருக்கு. இங்கே வந்து ஸ்ரீ காலபைரவர் கோயில், தஞ்சியம்மன் கோயில், மலையனூர் அங்காள பரமேஸ்வரி மற்றும் முத்துமாரியம்மன் கோயில் அமைந்திருக்கு. ஸ்ரீ காலபைரவர் கோயில் வந்து ஞாயிற்றுக்கிழமைனா காலை பூஜை மற்றும் ராகால பூஜை 4:30 6 வார வாரம் நடைபெறும். மற்றும் மாதமான அஷ்டமி பூஜை அன்று அஷ்டமிக்கு பூஜை நடைபெறும். இங்கே வந்து குறை இருக்கிறவங்க, குழந்தை இல்லாதவங்க, கடன் இருக்கிறவங்க, நிறைய பேர் வந்து அவங்க குறைகளை வந்து இது பண்ணிட்டு போவாங்க, நிவர்த்தி பண்ணி போயிடுவாங்க. மற்றும் வந்து நோய் நொடி இருக்கிறவங்க மற்றும் பில்லி சூனியம் இருக்கிறவங்க அஷ்டமினா வந்து விளக்கேற்றிட்டு போவாங்க. எலுமிச்சம்பழம் பூசணிக்காயில் விளக்கேற்றி இது பண்ணிட்டு வார வாரம் பண்ணுவாங்க. 4:30 6 ராகுகால பூஜை ஞாயிற்றுக்கிழமை பண்ணுவாங்க. அஷ்டமினா நிறைய வந்து கூட்டம் வந்து இங்கே வந்து போயிட்டுருக்கு. இங்கே வந்து சிறப்பு வந்துன்னா வருஷத்துக்கு ஒரு முறை வந்து ஆவணி மாதம் கடைசி ஞாயிற்றுக்கிழமை திருவிழா பண்ணுவோம். இங்கே திருவிழா பண்ணி வந்து அன்னதானம் ஒரு 20 சிப்புலேருந்து 30 சிப்பு வரையும் போகிறோம். இங்கே வந்து 5000 பேர்லேருந்து 10,000 பேருக்குள்ளே அன்னதானம் மற்றும் சிறப்பான ஒரு அதிவரிசையாக திருவிழா நடைபெறுகிறது. இங்கே வந்து எந்த குறை இல்லாமல் வந்து போகிறவங்களும் சீரும் சிறப்புமாக வந்து இந்த திருவிழாவை சிறப்பித்து இது பண்ணி கோயில் டைம் காலையில் பூஜை, ராகுகால பூஜை 4:30 6 பண்ணுறாங்க. அதோட அஷ்டமி பூஜை பண்ணுறாங்க. வெள்ளிக்கிழமைனா அம்மனுக்கு வந்து அபிஷேகம் பண்ணி பூஜை பண்ணுறாங்க. சிவனுக்கு வந்து பிரதோஷமான இல்லை பௌர்ணமியான பூஜை செய்கிறோம். முனீஸ்வரருக்கும் ஞாயிற்றுக்கிழமை அப்படியே பூஜை பண்ணிடுறோம்.
காலபைரவரை தரிசிச்சாச்சு நம்ம. இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த வழியில் வந்து பார்த்திங்கன்னா அங்காள பரமேஸ்வரி அம்மன் இருக்காங்க. ஸோ அவங்கள போய் நம்ம தரிசிக்கலாம். போகிறதே கொஞ்சம் டஃப்பு தாங்க இந்த இடத்துல, கொஞ்சம் பார்த்து சேஃபாக போகணும். ஸோ வழி சரியில்லை இங்கே வந்து பாருங்க.
அம்மனை போய் தரிசிக்கலாம். வந்தாச்சு. அங்காளம்மன் இங்கே பாருங்க, ரொம்ப ஒரு அற்புதமான காட்டுக்குள்ளே இருக்காங்க. சூலம் பாருங்க, நாகதேவதைகள். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அங்காள பரமேஸ்வரி அம்மன்.
ஸ்ரீ காலபைரவர் கோயிலுக்கு வார வாரம் வந்து அஷ்டமி வந்து இந்த கோயிலுடைய நலனுக்காகவும் உங்களுடைய பிரச்சனை அனைத்தும் தீர்ந்தும் உங்களுடைய இறையடியில் வந்து இந்த பூஜை கலந்து கொண்டு உங்கள் பிரச்சனையும் உங்கள் கடன் பிரச்சனையும் உங்களுடைய எந்தவித பிரச்சனையும் அனைத்தும் நல்லபடியாக தீரும் என்பது இந்த கோயிலுடைய மகிமை. அனைவரும் வந்து காலபைரவரின் அருள் பெற்று அம்மனுடைய அருள் பெற்று நீங்கள் அனைவரும் நல்லபடியாக இருக்கும்படி இந்த கோயிலுடைய வளர்ச்சிக்காக நான் வேண்டுகிறேன். நன்றி.
ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. ஒரு அழகான அற்புதமான காட்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா காலபைரவர் கோயிலுங்க. ஸோ காலபைரவர்லாம் நீங்களே தரிசிச்சிருப்பீங்க. மிக சிறப்பாக இருந்துச்சு தரிசனம். அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆகாயலிங்கம் இருக்குது. ஸோ அங்காள பரமேஸ்வரி அம்மன், கருமாரி அம்மன், முனீஸ்வர சுவாமிலாம் இருக்கார். ஸோ ஐயர் வந்து சொல்லியிருப்பார் பூஜை டைமிங்லாம் வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ நீங்களும் வந்து கண்டிப்பாக கலந்துக்கங்க. ஸோ மிக சிறப்பான தரிசனே சொல்லாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோ நான் இந்த வீடியோ முடிச்சுக்கலான்னு இருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த வீடியோ மீட் பண்ணலாம். Signing off Dinesh.